Hi, welcome back to my channel. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஃபஸ்ட்டு சிவாய் நம்ம hair oil hair oil hair oil. எனக்கு வந்து ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது சிஸ்டர். முன்னாடி அடர்த்தியாக இருந்தது, இப்போ வந்து அடர்த்தி எல்லாம் போயிட்டு ரொம்ப ஹே ஹேர் ஃபால் ஆகுது டெலிவரிக்கு அப்புறம். அப்புறம் வந்து முடி வளரவே மாட்டேங்குது, ஹேர் க்ரோத்தே இல்லை. அப்புறம் வந்து இள நரை, ஒயிட்டர் நிறைய இருக்குது சிஸ்டர். அப்புறம் பொடுகு இருக்குது, எனக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, டேமேஜ்டாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய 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 ஹேர் பற்றி எனக்கு வந்துருந்துச்சு. நானும் வெளியில் வந்து வெளியில் வந்து நிறைய ஹேர் ஆயில் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு எதுவும் பெஸ்ட்டாக தெரியலை. அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, நாங்களே வந்து ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லாரும் பண்ணுறாங்களே, சாரீ விற்கிறாங்க, ஆயில் விற்கிறாங்க, க்ரீம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விற்கிறது கிடையாது. சரி, என்னை நம்பி ஒரு பத்து பேர் கேட்குறாங்கன்னா அதுக்கு பெஸ்ட்டாக என்னால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணும் கண்டிப்பாக. இது வந்து எங்கள் அம்மாவோட அம்மா இருக்க அம்மா இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் அம்மா ஆச்சி, அவங்க வந்து பிறந்து வளர்ந்த எல்லாமே மதுரை தான். எங்கள் அம்மாச்சிக்கு வந்து சாகும்போது கூட முடி வந்து இவ்வளோத்துக்கு இருக்கும். ரொம்ப கேர் பண்ணுவாங்க. ஸ்கின் அண்ட் ஹேரை வந்து ரொம்ப கரு கரு கருன்னு அடர்த்தி கொண்டையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்டி கொண்டைக்கு கொண்டை இருக்கும். எங்கள் அம்மாவுக்கும் சேம் இவ்வளோ முடி, வெட்ட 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 எங்கள் அம்மா பின்னி போட்டு இப்படி வெட்டும், அந்த அளவுக்கு முடி. அது பிளட்டு. இன்னொன்று என்னென்னா, ஒரு ஆயில்னால அப்படி வளருமா அப்படின்னு பார்த்தா ஆயில்னாலையும் வளர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஜீன் படி பார்த்தீங்களா, அந்த ஜீன் படி வளர்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் அதிகமாக, நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஜீன் படியும் ஹேர் வளரும். அப்புறம் வந்து ஹேர் கேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஸ்கின் கேர் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி சேம் ஹேர் கேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு பெட்டராக பார்த்துக்க முடியுமோ, எவ்வளோ தான் வேலை இருக்கட்டுமே, ஒர்க்குக்கு போகிறதா இருக்கட்டும், வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஹஸ்பண்ட், எவ்வளோ தான் ஃபேமிலியை பார்த்துக்கணும் இருந்தாலுமே நம்மளுக்குன்னு செல்ஃப் க்ரூமிங்க்கு நம்மளுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்கின்னையும் ஹேரையும் மெயின்டைன் பண்ணணும் கண்டிப்பாக. என்னோட கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் இதை தான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவு நம்மளையும் நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கணும். ஃபுட்டுலேயா இருக்கட்டும், நம்ம உடம்ப கேர் பண்ணுறதையா இருக்கட்டும், ஸ்கின்னு ஹேரு எல்லாத்துலேயுமே வந்து கேர் பண்ணி பார்த்துக்கணும். எங்கள் ஆச்சி வந்து அப்போமே இருந்தே வந்து எண்ணெய் காய்ச்சி வெளியில் வாங்க மாட்டாங்க. எண்ணெய் காய்ச்சி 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 தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து எங்கள் எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அக்காவுக்கு, எனக்கு எங்கள் வீட்டுக்கெலாம் கொண்டு வந்து கொடுக்கும் எங்கள் ஆச்சி. இப்போ கிடையாது, ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அப்போ வந்து எங்கள் ஆச்சி வந்து அவ்வளோ சாக போகிற வயசுலேயும் கூட முடி கரு கருன்னு அப்படி இருந்துச்சு பார்த்துக்கோங்க, நரமுடி கிடையாது. இப்போ வந்து இன்னொன்று என்னென்னா, வந்து எல்லாரும் ஹேர் ஆயில் விற்கிறாங்க, அதனால் நானும் விற்கிறேன், நான் இன்னைக்கு வாங்கி யூஸ் பண்ணுங்க, நாளைக்கு இவ்வளோ முடி வளர்ந்துரும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம ஹேரில் ஹேர் ஆயிலில் என்ன பெஸ்ட்டுனா, நிறைய நிறைய மூலிகை ரெண்டு விதமாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து டெய்லி யூசஸ்க்கு, அதாவது நம்ம நார்மலாக தேங்காய் எண்ணெய் தேய்ப்பீங்க இல்லையா, வில்லேஜ் சைடில் வீட்டிலே இருக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃப்லாம் டெய்லி தேய்ப்பாங்க. சில பேர் டூ டேஸ் ஒன்ஸ் தேய்ப்பாங்க, த்ரீ டேஸ் ஒன்ஸ் தேய்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அதுக்கு தனியாக ஹேர் ஆயில் டெய்லி அப்ளை பண்ணுறதுக்கு. அது போக வீக்லி ஒன்ஸ் இல்லை நாலு நாளைக்கு ஒருக்கா எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அதுக்கு தனியாக ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னா குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி எங்கள் அம்மா தான் எல்லாமே ரெடி பண்ணது. நான் வாங்கி மட்டும் தான் கொடுத்தேன். கிட்டத்தட்ட இது எங்களுக்கு ரெடி பண்ண ஒன் மந்த் ஆச்சு. எப்படின்னா சில பேர் இதுக்கு எனக்கு ஐடியாஸ் கொடுத்தது என்னென்னா, இன்க்ரீடியன்ஸை ஓப்பனாக நிறைய சொல்லக்கூடாது, சீக்ரெட்னு வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என் வாயில் அதெல்லாம் கிடக்காது. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன், உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல. இது வந்து டெய்லி யூசர்ஸ்க்கு ஹேர் ஆயில் நார்மலாக தேய்க்கிறது. ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் தான். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற மாதிரி. கிட்டத்தட்ட இதுக்கு நான் வாங்குறதுக்கு எவ்வளோ அலைஞ்சிருப்பேன் தெரியுமா? டவுனு, ஜங்ஷனு, மேலப்பாளையம், பள்ளிவாசல்னு சொல்லி ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி பாப்பா சொல்லவே முடியாது. ஒரு மாதம் இந்த எண்ணெயை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து காட்டுறதுக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து டெய்லி யூசஸ்க்கு ஃபஸ்ட்டு நாங்கள் ரெடி பண்ணி ஃபேமிலியாக டோட்டல் ஃபேமிலி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து உங்களுக்கு ஜ கொண்டு வந்திருக்கேன். இன்னொன்று என்னென்னா, இதுக்கு மாடல் யார் தெரியுமா? மெயின் மாடல் நாங்கள் எல்லாருமே தேய்ச்சிருக்கோம். எங்கள் மெயின் மாடல் எங்கள் அம்மா தான். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஃபுல்லாக வெள்ளை முடியாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நான் வந்து எதுக்கோ போகணும், எங்கேயோ போகிறதுக்காண்டி ஹேர் கலர் பார்லர்லேருந்து எட்டு வந்து இதை அடிச்சு விடட்டான்னு கேட்டேன். எனக்கெலாம் வேண்டாம், நான் இப்போ இருக்க மனநிலைமைக்கு இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு. சரி ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு, சரி இருந்துட்டு போட்டோம்னா நாங்கள் ட்ரை பண்ணோம். நாங்கள் வந்து எண்ணெய் காய்ச்சினோம் இல்லையா, எண்ணெய் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து எல்லாரும் தேய்ச்சி பார்க்கணும்னு சொல்லி பேசி வச்சு தேய்ச்சோம். எங்கள் அம்மாவுக்கு இப்போ முடிய பாருங்க, இங்கன மட்டும்தான் வெள்ளை முடி இருக்குது, மொத்தமாக இங்கன ஃபுல்லாக கருப்பாயிட்டு. எப் இன்னைக்கு அன்னைக்கு கூட கேட்க எங்கள் அம்மாவும் எங்கள்கிட்ட சொல்லிச்சு, நாங்களும் பார்க்க மாற்றி மாற்றி. நானும் வந்து அடிக்கடி மாதத்தில் ரெண்டு மாதத்துக்கு இருக்க எனக்கு நிறைய வெள்ளை முடி உண்டு. இது அடிச்சிட்டு இருப்பேன். அது என்ன ஹேர் கலர் பண்ணிகிட்டு இருப்பேன், லோரியல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி பண்ணிகிட்டு இருப்பேன். எனக்கு அந்த இது ஹேர் கலர் பண்ணுறதே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. அது மாதிரி அக்கா பிள்ளைங்க எல்லாருமே டோட்டல் ஃபேமிலி யூஸ் பண்ணுறோம். எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி கூட பார்த்து சொல்லிட்டு இருந்தேன், ஏம்மா இங்கன மட்டும் வெள்ளை முடி இருக்குன்னா, இங்கே எங்கள் அம்மா தேய்க்கல. எங்கள் அம்மா எப்படி தேய்க்குது தெரியுமா, இப்படி இப்படி இந்த ஜென்ஸ் எல்லாம் தேய்ப்பாங்களா, இப்படி இப்படி அந்த எண்ணெயை தேய்க்குது. அதனால இங்கே ஃபுல்லாக கருப்பாயிட்டு இங்கே மட்டும் எண்ணெய் தேய்க்காம விட்டதுனால வெள்ளை முடி இருக்குது. எப்படின்னா ரெண்டு எண்ணெயுமே வந்து உங்களுக்கு முடியை வந்து கருப்பாக்கும். சும்மா உங்களுக்கே தெரியும், என்னை வந்து என்னைய நல்லா தெரிஞ்சவங்க, ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நான் சும்மாலாம் எதையுமே சொல்லவே மாட்டேன். அப்படி இல்லைன்னா என்னைய வாங்கிட்டு நீங்கள் தானே என்னைய தானே திட்ட போகிறீங்க, நான் திட்டுவாங்க ரெடியாக இல்லை. அதனால நான் உண்மையாக தான் சொல்லுவேன். ரெண்டு எண்ணெயுமே கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கருப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஹேர் கலர் மாதிரி இன்றைக்கி கருப்பாயிட்டு கொஞ்சம் நாள்ல வெள்ளையா அப்படி கிடையாது. வந்து இதில் கிடைக்கிற கலர் வந்து பர்மனெண்ட்டாகவே நம்மளுக்கு ஹேர் பிளாக் ஆகிடும், நிறைய பிரச்சனை இருக்காது. அந்தளவுக்கு கெமிக்கல்லாம் கிடையவே கிடையாதுங்க. Full and full organic product மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து குளிக்கிற ஆயில், இது வந்து டெய்லி யூசஸ்க்கு. இது வந்து குளிக்கிற ஆயில் பார்த்துக்கோங்க. பேபிஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
அப்புறம் என்னென்னா, இதெல்லாம் நீங்கள் ஒரு ரெண்டு டைம் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வெள்ளை முடி மாறுறது அவ்வளோ. நீங்கள் ரெண்டுமே சேர்த்து யூஸ் பண்ணுங்கள், சீக்கிரமே உங்களுக்கு வந்து வெள்ளை முடி சேஞ்ச் ஆகிறது தெரியும். அப்புறம் ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும், ஹேர் நல்லா க்ரோத் ஆகும், நல்லா கொஞ்சம் ஸ்பீடாக வளரும். எப்போதும் வளர்றதை விட ஸ்பீடாக வளரும். ஸ்பீடானா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி கிடையாது, கொஞ்சமாவது ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு. ஒன் மந்த் மேலே ஆகும். நான் சொன்னேன் இல்லையா, ஒன் மந்த் நாங்கள் யூஸ் பண்ணி பா ஒன் மந்த்துக்கு மேலேயே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு பாட்டில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு பாட்டில் நூறு எம்எல் தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இரநூறு எம்எல்லும் இருக்குது, நூறு எம்எல் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்காக ஒரு புது முயற்சி, எனக்காக இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு, உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு, நான் வீட்டில் உள்ள எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாரையும் போட்டு வேலை வாங்கி பண்ணியே ஆகணும் பண்ணியே ஆகணும் பண்ணியாகணும். ஏன்னா வெளியில் வாங்குற ஹேர் ஆயில் எல்லாமே ரேட்டு காஸ்ட்லியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு நான் மற்ற ப்ராடக்ட் வெளியேருந்து வாங்கி கொடுத்துட்ருக்கேன். ஹேர் ஆயில் கேட்டால் எழுநூறு, எட்நூறு, ஐநூறு, அறநூறுன்னு அவங்க எனக்கு தர ரேட்டு அப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. அதை வாங்கி சேல் பண்ண எனக்கு மனசு இல்லை. எங்கள் ஆச்சிக்கு நல்லா தெரியும், எங்கள் அம்மாவுக்கு நல்லா ஹேர் ஆயில் இது பண்ண தெரியும், எனக்கே ஹேர் ஆயில் நல்லா தெ பண்ண தெரியுங்க, மேக் பண்ண தெரியும். நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி வீட்டில் இருக்கும்போது எல்லாமே வந்து ஹேர் ஆயில் நானே ரெடி பண்ணுவேன். விதவிதமாக வயக்காட்டில் போய் எல்லாம் இலையாக பிடுங்கிட்டு வந்து எல்லாம் நானே ரெடி பண்ணுவேன். அதெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்து அந்த பழக்கம் எனக்கு இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஆனால் அதை வந்து பெருசாக எடுத்து பண்ணலை. இப்போ சரி பண்ணலாம். ஹேர் எங்கள் அம்மா ஹெல்ப்பு, எங்கள் அம்மா அக்கா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து முழு குடும்பமாக முயற்சி பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, என்ன சொன்னேன், ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒயிட் ஹேர் மாறுறதை நீங்களே எனக்கு பார்த்துட்டு சொல்லுவீங்க. எப்படி நம்ம செவன் டேஸ் சேலஞ்சு க்ரீமில் எனக்கு சொன்னீங்களோ அதே மாதிரி இதுவுக்கும் நீங்கள் ரிசல்ட் என்ன சொல்லுவீங்க வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. அதே மாதிரி பொடுகு பிரச்சனை இதில் இருக்காது. அதுக்கும் நாங்கள் இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் சில இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா நான் க்ரீமில் நல்லா பார்த்துட்டேன், இன்க்ரீடியன்ஸ் சொல்லுங்கள் இன்க்ரீடியன்ஸ் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. எம்மா என்னால் சொ சொல்கிறதுக்கு இதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் நான். இதை விட இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துருக்கோம். இதில் போதும் போடணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கோம். அப்புறம் வந்து தாராளமாக நம்பலாம், எல்லாமே ஆர்கானிக் தான். ஹேர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற பொருள் தான் ஏகப்பட்டது யூஸ் பண்ணியிருக்கோம். எப்படின்னா இன்னொன்று என்னென்னா, இது வந்து ரா ஆயில், அதாவது நம்ம வந்து காய்ச்சாமல் அடுப்பில் வைக்காமல் டெய்லி யூசஸ்க்கு ரெடி பண்ண ஆயில். ரொம்ப நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து ஊற வச்சு அதை பக்குவம் பண்ணி எங்கள் அம்மா என்னெல்லாமோ பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு டே இதெல்லாம் சேர்க்கணும், செகண்ட் டே இதெல்லாம் சேர்க்கணும், தேர்ட் டே இதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ப்ராசஸ், பெரிய ப்ராசஸ். எங்கள் அம்மா தான் ஃபுல்லாக செஞ்சது. நான் ப்ரோ பொருள் மட்டும் வாங்கி கொடுத்துருவேன். இதை வந்து காய்ச்சுறது ரெண்டு நாள் ஆகும். இதை காய்ச்சறதுக்கு காய்ச்சி அது பக்குவம் பண்ணி ஊற வச்சு காய்ச்சி இது பண்ணி கொண்டு வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இது காய்ச்சினது.
இதை விட இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோம். அப்புறம் ரெண்டுக்குமே நிறைய சேர்த்துருக்கோம். இதை விட கொஞ்சம் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அப்புறம் வந்து கண்டிப்பாக பிளாக் ஹேருக்கு நான் உறுதி, உங்களுக்கு ஒயிட் ஹேர் சேஞ்ச் ஆகிறதுக்கு நான் உறுதி. அதே மாதிரி ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் ஆகும், அது உங்களுக்கே தெரியும். அப்புறம் வந்து பொடுகு பிரச்சனை சரியாகும். இனிமேல் பொடுகு வராமல் நம்மளை பார்த்துக்கணும், நம்ம ஹேரை வந்து ஹெல்த்தியாக பார்த்துக்கணும். சன் டேன்ல இருந்தும் நம்மளுக்கு பொல்யூஷன்லேருந்து நம்ம ஹேரை பாதுகாத்து ஒரு சன்ஸ்க்ரீன் மாதிரி பாதுகாத்து ப்ரொடெக்ஷன் கொடுத்து நம்ம ஹேரை திக் அண்ட் ஷைனாக நல்லா கருகருன்னு வளர வைக்கும். நீங்கள் நான் சொல்கிறதுக்காக நீங்கள் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நீங்களே வந்து இந்த ஹேர் ஆயிலுக்கு ரெகுலர் கஸ்டமராக ஆவீங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்ணால் பார்த்துட்டு அப்புறம் எப்படி வாங்காமல் இருப்பீங்க? நீங்கள் ஒன்று வாங்கிட்டு நல்லா இருக்குன்னா வாங்க தானே செய்வீங்க. ஓகே, இதில் இருக்கிற ஒரு சில இன்க்ரீடியன்ஸாக நான் சொல்லிடுறேன். நான் எடுத்து வச்சுருக்கேன், நான் மறந்துடுவேன். அதனால் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம், விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம், குளிக்கிற ஆயில்னு வச்சுக்கோங்களேன் சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெய் என்ன செய்யும், நம்ம முடியை வந்து மென்மையாக்கி பளபளப்பாக வச்சுக்கும், பளபளப்பாக்க வந்து ஹெல்ப் பண்ணும் நல்லெண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம முடியை வந்து ஈரப்பதமாக வச்சு முடியோட வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கும், ஹேர் க்ரோத் ஆகும் தேங்காய் எண்ணெய். விளக்கெண்ணெய் என்ன பண்ணால் நம்ம ரூட் இருக்கு இல்லையா, ஹேர் வேர்களை வந்து பலப்படுத்தி ஹேர் ஃபால் ஹேர் ஃபால் ஆகும் இல்லையா, அதை ஸ்டாப் பண்ணும். ஹேர் இல்லாத இடத்துல கூட நியூ ஹேர் வந்து வளர்றதுக்கு, ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வந்து வேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். அது எதுக்குன்னா நம்ம உச்சந்தலையில ஏற்படுற நம்ம தலையில ஏற்படுற பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி பொடுகு பிரச்சனை, அரிப்பு பிரச்சனை இந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்கும். அதுக்கு வேப்பிலை சேர்த்துருக்கோம். கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கோம். முடியின் வளர்ச்சியை துரிதப்படுத்தி இளநரையை தடுக்கும். செம்பருத்தி பூ சேர்த்துருக்கோம், செம்பருத்தி இலையும் சேர்த்துருக்கோம். முடியை வந்து மென்மையாக்கி பளபளக்க வைக்கும், அதாவது ஷைனிங்காக சாஃப்டாக வச்சுக்கும். அதனால கருவேப்பிலை வந்து சேம் விளக்கெண்ணெய் மாதிரி மு முடியோட வேர்களை பலப்படுத்தி ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். என்னெல்லாம் சேர்த்துருக்கோன்னா நான் சொல்லிடுறேன், ஏதாவது கொண்டு ரெண்டு சே இது விட்டு போச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பெரிய நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம், வெந்தயம் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை, வேப்பிலை, வேப்ப மருதாணி இலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து மறிக்கொழுந்து, அப்புறம் வந்து கருஞ்சீரகம், அப்புறம் வந்து துளசி, அப்புறம் இந்த கரப்பான் கொடுப்பை அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது, ரோஸ் பெட்டல்ஸு, ஆவாரம் பூ, அப்புறம் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வெள்ளை கரிசலாங்கண்ணி சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் வந்து ஆளி விதை சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு இன்னும் போக போக நாங்கள் நாங்கள் என்னென்ன ப்ராடக்ட் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறோம் அதை வீடியோ எடுக்கிறேன். அப்புறம் வந்து காய்ச்சறது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து போடுவேன், நீங்கள் பாருங்கள். இந்த டைம் எடுக்கலை, ஏன்னா நாங்கள் வந்து நான் வெளியே போவேன், பொருள் வாங்கிட்டு வருவேன், எங்கள் அம்மா அங்கேருந்து ரெடி பண்ணும். வீடியோ எடுக்கணும்னா நான் கண்டிப்பாக இருக்கணும். வீடியோ எடுக்கல. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நாங்கள் என்ன போ இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம், அதை எப்படி செய்கிறோம். இந்த டைம் ஏன் வீடியோ எடுக்கலன்னா, குட்டி குட்டி இந்த எப்படி சொல்ல சோறு பொங்குற பானையெல்லாம் வச்சு காய்ச்சணும், அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டால் நல்லா இருக்குமா? கொஞ்சம் கொஞ்சம் ப சட்டி பானை, அது என்ன வட்டை பானை இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு காய்ச்சினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுக்கிறவும் எனக்கு விருப்பம் இல்லை. சரி நீ செஞ்சிருமா காய்ச்சிரு அப்படின்னு சொல்லிட்டேன், வீடியோ எடுக்கலை. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு சில பேர் சொன்னது என்னென்னா, அட்ராக்ட் ஆகு அட்ராக்ட் கஸ்டமர் பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகுற மாதிரி பாட்டில் எல்லாம் டிசைனாக இது பண்ணு, ஸ்டிக்கர் எல்லாம் நல்ல அட்ராக்ட் ஆகிற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை எதையுமே நான் காதில் வாங்கலை. என்னோட நோக்கம் என்னென்னா, ரொம்ப காஸ்ட்லியாக தேவையில்லாத ஒரு ஆடம்பரத்துக்கு ஒரு பாட்டில் இதுக்காக இருந்தாலும் சரி, இப்போ வந்து இது உங்களுக்கு இந்த பாட்டில் முக்கியமா என்ன முக்கியமா நீங்களே சொல்லுங்கள். என்கிட்ட கேட்டால் என்ன தான் முக்கியம், ரிசல்ட் முக்கியம், அவ்வளோதான். ரேட் ரொம்ப முக்கியம், எல்லாரும் வாங்குற மாதிரி இருக்கணும், கரெக்டு தானே? இப்போ வந்து இந்த பாட்டில் வந்து ரேட்டு கம்மி பார்த்துக்கோங்க, இந்த ஸ்டிக்கர் வந்து ரேட்டு கம்மி தான். இது வந்து நம்ம இது மொத்தமாக பெருசாக அடிச்சு தருவாங்க, அதை கட் பண்ணி கட் பண்ணி இருந்து இந்த ஃபெவிகால் வச்சு சுற்றி ஒட்டணும். ஸ்டிக்கர்லாம் இல்லை, ஸ்டிக்கர் ரேட்டு கூட வரும். இப்போ வந்து நான் இதுக்கு பாட்டில் காஸ்ட்லியாக வாங்கி, ஸ்டிக்கர் காஸ்ட்லியாக வாங்கி, இவ்வளோ பொருட்களை வாங்கி காய்ச்சி எடுத்து நாலஞ்சு பேர் குடும்பத்தோடு உட்காந்து அதை அடைச்சி பேக் பண்ணி அப்படியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தர உங்களுக்கு என்ன காசுக்கு தரலன்னா அதிகமாக வரும். காசு இது பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ரேட்டு கூட வைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் எந்த அளவுக்கு காசை கம்மி பண்ண முடியும், அது முடிஞ்ச அளவு இதில் தான் பண்ண முடியும். அந்த பாட்டில் இந்த ஸ்டிக்கரில் என்னால் காசை குறைக்க முடியும், அதனால் இதில் குறைச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தோன்னே வாவ் பாட்டில் அழகாக இருக்குது அப்படின்னுங்கிறதுக்கு வாங்க மட்டும் வாங்க வாங்குற மாதிரி வேண்டாம், நம்மளுக்கு ரிசல்ட்டு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு முக்கியம், எல்லாரும் வாங்குற மாதிரி இருக்கணும். ரொம்ப காஸ்ட்லியாக வைக்க விருப்பம் இல்லை. பாட்டில் வந்து இப்போதைக்கு சிம்பிளாக போதும். போக போக வேணால் நான் பெட்டராக கொஞ்சம் வந்து இன்னும் நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இன்னும் கொஞ்சம் நல்ல பாட்டிலாக செலக்ட் பண்ணுங்கள், ஸ்டிக்கர் இன்னும் நல்லா செலக்ட் பண்ணுங்கள் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்மி ரேட்டில் நான் கம்மி ரேட்டில் பார்ப்பேன். கம்மி ரேட்டில் நம்மளுக்கு பெட்டராக மாடலாக பாட்டில் கிடச்சா நான் அடுத்த டைம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஸ்டிக்கர் வந்து எனக்கு வேறு ஐடியாவே இல்லை, அவசர அவசரமாக பண்ணதுனால இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிங்க் அண்ட் ஒயிட்டில் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் ஆயில் நேம் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, பிங்கி ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நேம் வச்சுருக்கேன். வேறு நிறையா பேர் செலக்ட் பண்ணி வேண்டான்னு எல்லாமே அவசர அவசரமாக நடந்தது, அதனால யோசிக்க டைமே கிடையாது. இந்த பாட்டில் ஸ்டிக்கர் அதெல்லாம் எதுவுமே இது பண்ண கிடையாது. போக போக வேணாம். இது வந்து டானிக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மருந்து மாதிரி. உங்களுக்கு இந்த பாட்டில் பிடிக்கல நல்லா இல்லை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவு கம்மியான ரேட்டில் கிடச்சிதுன்னா நான் நெக்ஸ்ட் நல்ல பாட்டிலாக இது பண்ணுறேன். ஸ்டிக்கர் நல்லா இல்லைன்னா நான் அடுத்த டைம் மாற்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். எங்கள் அக்கா சொன்னால் ஸ்டிக்கர் நல்லாவே இல்லை, டானிக் மருந்து மாதிரி இருக்குது அப்படின்ட்டா. கொஞ்சம் கஷ்டமாக போச்சு, என்னடா இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டிக்கருக்கே ஆயிரம் ரூபாய் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் ஐநூறு ஸ்டிக்கர் ஆயிரம் ரூபாய் அப்படி. அது மாதிரி ஒன்று ஒன்றும் காசு அதில் போயிட்டு ஏன்டா வேஸ்ட்டு பண்ணணும். என்னையா கேட்டிங்கன்னு வைங்களேன், ஸ்டிக்கரே இல்லாமல் வெறும் பாட்டிலில் எண்ணெய் ஊற்றி தருவேன். ஆனால் வந்து பார்க்குறவங்க அதை வந்து அட்ராக்ட் ஆக மாட்டாங்களாம். விளம்பரம் தானே இப்போ எல்லாமே. எனக்கு வந்து அதில் பெருசாக உடன்பாடு இல்லை.
எப்படி சொல்ல, பா ஆமாம், இதை ஸ்டிக்கர் ஒட்டி பாட்டில்லாம் டிசைன் டிசைனாக வாங்கி அதை வச்சு காமிச்சாதான் ஆசைப்பட்டு வாங்குவாங்களாம். நீ சும்மா சிம்பிளாக இப்படிலாம் காமிச்சா அட்ராக்டிவ் ஆக மாட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். அது இன்னொன்று என்னென்னா, இப்போ தானே இந்த வீடியோ போடுறேன். இதை வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு பதிமூணு பேர்கிட்ட ஆயில் வாங்கிட்டாங்க. கமெண்ட் கூட பண்ணியிருக்காங்க பாருங்க, ஆயில் எப்படி யூஸ் பண்ணணும்னு வீடியோ போடுங்க சிஸ்டர். அவங்களாம் ஆயில் வாங்கிட்டாங்க நம்மக்கிட்ட. ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டலை, ஆயில் காய்ச்சி பாட்டில் பண்ணி வச்சுருந்தேன். ஹேர் ஆயில் இருக்கான்னு கேட்டாங்க, நம்ம ஆயில் இருக்குன்னு. அப்புறம் வந்து ஸ்டிக்கருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து அனுப்புங்க அப்படின்ட்டாங்க, அனுப்பி விட்டுட்டேன். இப்போ வந்து அவங்க ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க. அப்போ பாருங்களேன், நான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டலை, அதை டீட்டெயில் சொல்லலை, என்ன எதுவுமே சொல்லலை. ரேட் கேட்டாங்க, அனுப்பி விட்டாங்க, அனுப்பி விட்ருக்கேன். என்ன அப்படி வாங்குறவங்க வந்து இருக்கும்போது, என்னை நம்பி வாங்குறவங்க இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும்? பாட்டிலுக்காண்டியோ ஸ்டிக்கருக்காண்டியோ எதுக்கு நான் யோசிக்கணும் சொல்லுங்கள். அதனால ஓகே, இப்போதைக்கு ரேட்டு வந்து ஓகே அப்படின்னு எனக்கு கம்மியாக இருக்குன்னு தோணுச்சு. ரேட் ரொம்பவே கம்மியாக தான் வச்சுருக்கேன். இதில் பெருசாக லாபம்லாம் கிடையாது. எங்கள் அக்கா சொன்னால், எண்ணெய் எல்லாம் ரேட்டு கூட பார்த்துக்கோ, உனக்கு நஷ்டம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னால். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்னும் தொடங்குதோம் அப்படின்னா லாபத்தை எதிர்பார்த்து பண்ண முடியாது. இது வந்து நூறு எம்எல் வந்து இரநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா வச்சுருக்கேன் ரேட்டு. அதாவது டூ ஃபிஃப்டிக்கு ஒரு ரூபா கம்மி வச்சுருக்கேன். இது வந்து டெய்லி யூசஸ் ஆயில். கொஞ்சம் எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். ரிசல்ட்டுக்கு நான் கேரண்டி, நூற்றுக்கு நூறு ரிசல்ட் இருக்குது. இல்லைன்னா நான் இவ்வளோ தைரியமாக சொல்ல மாட்டேன். இம்மீடியட்டாக பிளாக் ஆகிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் நான் இவ்வளோ தைரியமாக நான் சொல்கிறேன். இது வந்து குளிக்கிற ஆயில். இன்னொன்று என்ன தெரியுமா, ஒரு லிட்டரு தேங்காய் எண்ணெய் ஐநூறுரூபா கிட்ட வருதுன்னு வைங்களேன். ஐநூறுரூபா ஐநூறுரூவாய்க்கு மேலே வருது ஒரு லிட்டரு தேங்காய் எண்ணெய். இதை வந்து நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வைங்களேன், பத்து லிட்டர் எண்ணெய் ஊற்றுனா அஞ்சு லிட்டர் எண்ணெய்க்கு குறையாதாங்க இருக்குது. நான் தேங்காய் எண்ணெய் மட்டும் சொல்கிறேன், அதுக்கு மேலே நல்ல எண்ணெய் என்ன என்னெல்லாமோ சேர்த்தாங்க ஆயில். அப்போல்லாம் அதெல்லாம் சேர்க்காம எண்ணெய் வந்து இந்த எண்ணெய் உங்களுக்கு இதெல்லாம் சொல்ல சொல்லலாமா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்ல தான் செய்வேன். இது வந்து பத்து லிட்டர் எண்ணெய் ஊற்றி நாங்கள் கடைசியாக பார்க்கும்போது அஞ்சு லிட்டர் எண்ணெய் தான் எண்ணெய் தான் இருக்குது. எண்ணெய்க்கும் கம்மியாக தான் இருந்துச்சு பார்த்துக்கோங்க, ஒரு இரநூறு எம்எல் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுலேயும் அந்த தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்ரு பதினாலு லிட்டருன்னு வச்சுக்கோங்களேன். அது இவ்வளோ தான் இருந்துச்சு. ரொம்பவே குறையாக தான் வந்து கிடைக்குது அந்த ஃபைனல் ரிசல்ட்டு. ஃபைனலாக நம்மளுக்கு கிடைக்கிற எண்ணெய் இது அதோட ரொம்ப மோசம். இது வந்து நீங்கள் பத்து லிட்ரு நம்ம காய்ச்சணும்னு வைங்களேன், மூணு லிட்ரு மூன்றரை லிட்டர் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப கம்மியாயிடுது. ஏன் கம்மியாயிடுது, எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலை. எங்கள் அம்மா சொல்லிச்சு அப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. வேற ஒன்றும் இல்லை. இது வந்து நீங்களே பார்த்துக்கோங்க, பத்து லிட்டர் ஆயிலில் அஞ்சு லிட்டருக்கும் கம்மியாக கிடைக்கும். பத்து லிட்டர் எண்ணெயில் மூணு லிட்டருக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கும். மூணில் ஒரு பங்கு இது, ரெண்டில் ஒரு பங்கு இது கிடைக்குது. இது வந்து இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா வச்சுருக்கேன்.
இது வந்து முந்நூற்றி பத்தொம்போது ரூபா வச்சு வந்து இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா. இது வந்து முந்நூற்றி பத்தொம்போது ரூபா அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்கும்போது கூட்டி சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முந்நூற்றி பத்தொம்போது ரூபா உண்மையிலே சொல்கிறேன். இப்போ நான் எனக்கு மார்ஜின் இதில் பெருசாக இல்லை. நம்ம நம்ம பெட்ரோல் போட்டு டெய்லி அலையிறோம், பொருள் வாங்குறேன் பார்த்துக்கோங்க. தேடி தேடி ஒவ்வொரு க ஒரு கடையில் ரெண்டு பொருள் இருக்கும், ரெண்டு பொருள் இருக்காது. இன்னொரு கடை இன்னொரு கடை இன்னொரு கடைன்னு நாயலஞ்ச மாதிரி அலைஞ்சி வாங்கி அப்பா முடியல. அந்த மாதிரி எதுனாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னைய உங்களுக்கு பிடிச்சதுக்கு காரணமே என்னன்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் ஓப்பனாக பேசுகிறதுனால தான். அதே மாதிரி இப்போயும் நான் இருந்துட்டு போகிறேன், எப்போதுமே இருந்துட்டு போகிறேன். இன்னொன்று நான் பெருசாக அதிகமாக நினச்சி வருத்தப்பட்டது என்ன தெரியுமா? நம்ம இவ்வளோ உண்மையாக பல வருஷமாக இது என் மனசில் இருக்கிற ஒன்று, இவ்வளோ உண்மையாக ஓப்பனாக இவ்வளோ நல்ல எனக்கு தெரியும் நான் எப்படின்னு, என் மனசுக்கு தெரியும். நம்ம இப்படி இருந்துமே நம்மளை வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கல இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படி சொல்ல, அதெல்லாம் வெளியாள் கிடையாது எல்லாம். அப்படி இருக்கும்போது ஏன்டா அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம இவ்வளோ நடி நடித்தா நல்லவங்கன்னு சொல்கிறாங்க, உண்மையாக இருந்தால் கெட்டவங்கன்னு சொல்கிறாங்க, என்னன்னு எனக்கு புரியல. நான் எதாக இருந்தாலும் ஃபேஸ் டு நேருக்கு நேராக பேசிடுவேன். நீ என்ன தப்பு பண்ணுறியோ அதை நான் ஓப்பனாக நேருக்கு நேராக சொல்லிடுவேன். சும்மா உங்களோட உறவு வேணுங்கிறக்காண்டி நடிக்கிறது, அன்பாக பேசுறது, உருகி உருகி பேசுறது, ஒரு ஒன்று வேணும் உங்கள்கிட்ட இருந்து அப்படிங்கிறக்காக பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்கள் மேலே பாசம் இருக்கா பாசத்தை காமிப்பேன், கோவம் இருக்கா கோவத்தை தான் காமிப்பேன், அப்படி தான் இருப்பேன். நம்ம இவ்வளோ உண்மையாக இருந்ததுக்கு நம்மளுக்கு க என்னடா இது, அது உண்மையாக இருக்கிறதுக்கு இப்போல்லாம் இது கிடையாது அப்படின்னு நான் ரொம்ப பல வருஷமாக வருத்தப்பட்டிருக்கேன். அந்த வருத்தப்பட்டதுக்கான பலன் வந்து எனக்கு இப்போ கிடைச்சிது. என்ன தெரியுமா? இந்த யூடியூப்ல என்னைய சொல்கிறவங்க எல்லாருமே வந்து நீங்கள் பேசுறது உண்மையாக இருக்குது, ரியலாக இருக்குது, அதில் எதுவுமே இல்லை, ஒளிவு மறைவு இல்லை அப்படிங்கிறது சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு டைமும் அந்த வார்த்தை எனக்கு கேட்கும்போதும் நான் பல வருஷமாக என் மனசில் இருக்க காயம் வந்து ஆறுன மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ நாள் நம்ம உண்மையாக இருந்ததுக்கு கிடைச்ச பலன் அவார்டு இதுதான் எனக்கு. சுற்றி இருக்கிறவங்க பக்கத்து எனக்கு வந்து பெருசாக யார்கிட்டயும் நடித்து நல்ல பேர் வாங்கணும், அவங்கக்கிட்ட நடித்தா அவங்க நம்மளுக்கு இது செய்வாங்க அது செய்வாங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் சுத்தமாக பிடிக்காதுங்க. அப்படி தேவையே இல்லை. அந்த மாதிரி நான் அப்போ செய்யாத உதவியாக பல எத்தனையோ பேருக்கு எவ்வளோ உதவி செய் செஞ்சுருக்கேன் உண்மையாக இருந்து. அந்த நடித்து யார் அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒருத்தவங்கள்ட்ட போய் எதுக்காகவும் நடிக்கிறது சுயநலமாக அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. உண்மையாக இருந்து நம்ம இப்படி பேர் வாங்குறோமே அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஐயய்ய உண்மையாக இருந்தால் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, நடித்தா உண்மையாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, என்னடா எனக்கு புரியலை. அப்போ நடிக்கிறவங்களாம் நல்லவங்க சொல்கிறாங்க, உண்மையாக இருக்கிறவங்கள வந்து கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் இந்த உலகம். எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போயிருந்தப்போ யூடியூப்பில் பேசின எல்லாருமே எனக்கு சொன்னது இதுதான். ஐயா உனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆயிரம் கும்பிடு போட்டாலும் பத்தாது. அது எங்கே கிடைக்கணுமோ அந்த நான் இவ்வளோ நாள் உண்மையாக இருந்ததுக்கு பலன் எங்கே கிடைக்கணுமோ அங்கே கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துல எனக்கு கிடச்சிருக்கு. இதுதான் எனக்கு வேணும், இதுதான் இதுதான் வேறு எதுவுமே கிடையாது.
சுற்றி இருக்கிறவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போட்டு பொறாமையில என்னைய என் மேலே இருக்கிற பொறாமையில இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். நீங்கள் எல்லாரும் என்னைய சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு வார்த்தைகளும் எவ்வளோ பேர் தெரியுமா, நான் உன்னை நீ எனக்கு நான் உனக்கு அம்மாடா, நீ எனக்கு பொண்ணு மாதிரி, நீ எனக்கு அக்கா மாதிரி, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி, ஃப்ரெண்டு மாதிரி அப்படின்னு சொல்லி எவ்வளோ அன்பு தெரியுமா. எவ்வளோ பேர் என் மேலே அன்பாக இருந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எத்தனை அவார்டு வாங்குறதுக்கு விட மேலே பெருசு. அந்த மாதிரி உண்மையாக நான் இருந்ததுக்கு எனக்கு பலன் கிடச்சிருச்சு, அவ்வளோதான். எனக்கு அவ்வளோ பெரிய பலன் கிடச்சிருச்சு, அதுவே போதும். இவ்வளோ நாள் இருந்தும் அந்த கெட்ட பேர் வாங்கியுமே அதுலேருந்து நான் பின்வாங்கலை. அது முடியாது, அது நேச்சரே அப்படிதாங்க இருக்கும்போது. அப்போ வந்து நடிக்கணும், இவங்களுக்கு இவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும், நல்லவன் பேர் வாங்கணும், நடிக்கணும்னு நினைக்கல அப்போவே. இப்போ வந்து நீங்கள் என்கிட்ட என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, நீ உண்மையாக இருக்க, ஒளிவு மாதிரிலாம் பேசுகிற. அப்போ இனிமேல் நான் அதை எப்படி அப்படியே தான் இருப்பேன். அது நடித்தாதான் அந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, உண்மையாக இருந்தாலும் வாழ முடியும். உண்மையும் நேர்மையும் இருந்துச்சுன்னா என்றைக்குமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நிறைய அவமானங்கள், நிறைய அவப்பேறுகள், நிறைய எல்லாமே சந்திக்க தான் செய்யணும். எல்லாமே நான் சந்திச்சிட்டேன். அதனால உண்மையும் நேர்மையும் வந்து நம்மளை நம்ம நல்ல மனசு, நம்ம எண்ணம், நல்ல எண்ணமும் சரி, நம்மளை என்றைக்குமே வாழ வைக்கும். நம்மளுக்கு ஆண்டவன் துணை இருக்கான், வேற யார் துணை வேணும், வேற யார், ஆண்டவனே நம்ம பக்கம் போடா அப்படிங்கிற மாதிரி போதும் போதும். மகாதேவர் துணை இருக்காரு, உண்மை நேர்மை எல்லாமே இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும், நம்ம எதுக்கு மாறணும், எப்போதுமே உண்மையாகவே இருந்துட்டு போகிறோம். இதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, போதும், அது போதும், இப்படியே தான் நான் இருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இதை யூடியூப்பில் மட்டும் தான் நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்ஸ்டால எனக்கு போட விருப்பமே இல்லை, ஏன்னே எனக்கு தெரியல. அதில் போடணுமா போடணுமா போடணுமான்னு தோணுது. ஆனால் நம்ம கொஞ்சம் ஓனாக பண்ணும்போது அதில் போட்டால் கொஞ்சம் நல்லது தான். எப்படி போட யோசிச்சுட்டு இருக்கேன், அது போடலான்னு தோணுச்சுன்னா போட்டுடலாம், பார்ப்போம். இதுக்கு உங்கள் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முடிஞ்சளவு உங்களுக்கு நான் ராஜி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கிற அன்பு அவ்வளோ பெருசு. அதுக்கு வந்து நான் பலனாக கைமாற வந்து நல்லது மட்டும்தான் நான் உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும், நல்ல ப்ராடக்ட்ஸு. நான் இந்த வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு எவ்வளோ ஆர்டர் வருதோ, இவ்வளோ நாள் வந்த ஆர்டருக்கு வந்து நான் சந்தோஷப்படலை. ஏன்னா அது இன்னொருத்தவங்க ப்ராடக்ட்டு, அது எனக்கு சந்தோஷம்லாம் பெருசாக கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். வா ஆர்டர் எடுப்பேன், பொருள் அனுப்புவேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு, ஆனால் இதுக்கு முன்னாடி பதிமூணு பேர் வாங்கினாங்கல்ல, அது ரொம்ப அளவில்லாத சந்தோஷம். சொல்ல நான் என்கிட்ட என் மேலே வச்ச நம்பிக்கை எதுவுமே தெரியாது, என்னைய பற்றி தெரியாது, எதுவும் என்ன என்ன ஆயிலை பற்றி தெரியாது, எதுவுமே தெரியாது, வாங்கிட்டாங்க. எப்படி யூஸ் பண்ண தெரியாது வாங்கிட்டாங்க, இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு தெரியாது வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அது ரொம்ப பெரிய சந்தோஷம். இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன், இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை ஆர்டர் வருதோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். தரையில் நிற்க மாட்டேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளோட ஓன் ப்ராடக்ட், அதான் ஆர்டர் வரும்போது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த மகாதேவர் துணையோட எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்புகிறேன்.
Thank you. ஓம் நம சிவாய. இன்னைக்கு ஏன் நம்ம எப்போதும் நான் ஒரு நொடி கூட விடாமல் சொல்கிற என்னோட மகாதேவரோட ஐந்தெழுத்து மந்திரத்தை இன்றைக்கி ஏன் சொன்னேன்னா, நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறோம். இவ்வளோ நாள் எல்லாம் மனசுக்குள்ளே சொல்லுவேன், இன்றைக்கி வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான், ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் அதிலேயே போட்டிருக்கேன். ஆயில் வந்து நான் டெய்லி யூசஸ், அப்புறம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து நீங்கள் ஃபோர் டேஸ் ஒன்ஸ் தேய்ச்சி குளிக்கலாம். அப்புறம் வந்து வீக்லி ஒன்ஸ் தேய்ச்சி குளிக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லாமல் வந்துட்டேன், சூடு இல்லாமல் நம்ம பாடியை வந்து ஹீட் இல்லாமல் ஈவனாக வச்சுக்கிடும். சூடை தணிக்கிற அளவுக்கும் நம்ம ப்ராடக்ட் வந்து சேர்த்துருக்கோம். ஹீட்டே இருக்காது. இது நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் தனியாக எதுவுமே தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக நான் சொல்லிட்டேன், குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பயப்படவே தேவையில்லை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சூடே இப்போ நம்ம பாடியில் ஹீட்டே இல்லாமல் ஈவனாக வச்சுக்கிடும். ஜென்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். தேய்ச்சி குளிக்கிறதா இருக்கட்டும், டெய்லி யூசஸாக இருக்கட்டும். பேர் வந்து நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது வந்து பிங்கி ஹேர் ஆயில் குளியல் எண்ணெய் அப்படின்னு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து Pinky hey herbal hair growth oil அப்படின்னு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது டெய்லி யூஸ். இது தேய்ச்சி குளிக்கணும். இதை தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து ஒன் ஹவர் விடலாம், ஒன் ஹவர் கழிச்சு குளிக்கலாம், ரெண்டு மணி நேரம் கழிச்சு குளிக்கலாம், மூணு மணி நேரம் கழிச்சு குளிக்கலாம். நம்ம விருப்பம். எவ்வளோ டைம் இருக்குதோ மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் குறைஞ்சபட்சம் வைக்க பாருங்கள். வச்சுட்டு குளிக்கலாம். வேற என்ன, மொதல் நாளே தேய்ச்சிட்டு மறுநாள் காலையில் குளிக்கலாம் தான். ஆனால் தலகாணி எல்லாம் அழுக்காயிடும், பார்த்துக்கோங்க, எண்ணெய் ஆகிடும். பரவாயில்ல அப்படின்னா ஏதாவது த துணியை போட்டு தலைவாணி கவர் பண்ணிட்டுனா மொதல் நாள் நைட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்குது பாடி அப்படின்னா மொதல் நாள் நைட்டு நம்ம வந்து இந்த ஹேர் ஆயிலை த அப்ளை பண்ணிவிட்டு காலையில் குளிச்சிக்கலாம். ஆனால் தலைவாணி பார்த்து இது யூஸ் பண்ணுங்கள். வேறு தலைவாணி ஏதாவது துணியை வச்சு சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் இது அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. மறுநாள் காலைல கூட அப்ளை பண்ணலாம். வேறு ஏதாவது யூஸ் பண்ணுற பற்றி டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் ஆர்டருக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you, bye. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கும் லவ்வுக்கும் நன்றி. இனிமேலும் அப்படி கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.